இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
மோடிக்கு வால் பிடிக்கும்,
மோடிக்கு வால் பிடிக்கும்,
அடிமைக்கு எதிரான
அடிமைக்கு எதிரான
ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
துரோகம் செய்யும் அதிமுக.
வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக பிரின்சி. கூட்டணி ஆட்சி குறித்து முதலமைச்சர் பதிலளித்துள்ள நிலையில் தனிநபர் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாது. ராகுல் காந்தி கேள்வி எழுப்பினால் அதற்கு பதில் தரப்படும். செங்குன்றத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற ஆர் எஸ் பாரதி பேட்டி. ஒன்றிய அரசை கண்டித்து மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் பேருந்து நிலையம் அருகே மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று மத்திய அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். நிதி இல்லை, நூறு நாள் வேலை இல்லை, ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் பாஜக மற்றும் அதற்கு துணை போகும் அதிமுகவை கண்டித்தும் ஒன்றிய அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். செங்குன்றம் பேரூர் கழக பொறுப்பாளர் ஆர் டி சுதாகர் அனைவரையும் வரவேற்றார். ஆர்ப்பாட்டத்தில் முடிவில் செய்தியாளர்களை சந்தித்த ஆர் எஸ் பாரதியிடம் ஒரு வாரத்தில் டிஜிபி நியமனம் குறித்து நடவடிக்கை எடுக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு குறித்த கேள்விக்கு நீதிமன்ற தீர்ப்பை ஏற்றுக்கொள்வதாக தெரிவித்தார். அமித்ஷா மற்றும் பியூஷ் கோயல் உள்ளிட்டோர் அடுத்தடுத்து தமிழ்நாட்டுக்கு வரவுள்ளது குறித்த கேள்விக்கு கடந்த பாராளுமன்ற தேர்தலின் போது மோடி எட்டு முறை வந்தும் பலனளிக்கவில்லை எனவும் அதனால் அவர்களின் வருகை குறித்து திமுகவுக்கு கவலை இல்லை என்றார். மாணிக்கம் தாகூர் பதிவு குறித்த கேள்விக்கு கூட்டணி ஆட்சி குறித்து முதலமைச்சர் தெளிவுபடுத்திய நிலையில் தனிநபர் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாது எனவும் ராகுல் காந்தி கேள்வி எழுப்பினால் அதற்கு பதில் தரப்படும் என ஆர் எஸ் பாரதி தெரிவித்துள்ளார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ஜே ஜெய்மதன், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவர் காங்கை குமார், மறுமலர்ச்சி திமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இளங்கோவன், மனிதநேய மக்கள் கட்சி ஷேக் முகமது அலி, எஸ்டிபிஐ சாதிக், தமிழக வாழ்வுரிமை கட்சி அம்ஜித் ஷெரீப், செங்குன்றம் பேரூராட்சி தலைவர் தமிழரசி குமார், துணைத் தலைவர் ஆர் இ ஆர் விப்ரநாராயணன், ஒன்றிய செயலாளர்கள் புழல் ச அற்புதராஜ், முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் பே சரவணன், சோழபுரம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் மீ வே கருணாகரன், வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் மோரை கோ தயாளன், மோரை மு சதீஷ்குமார், மாதவரம் பகுதி செயலாளர்கள் புழல் எம் நாராயணன், ஜி துக்காராம், மண்டல குழு தலைவர் எஸ் நந்தகோபால், மாமன்ற உறுப்பினர்கள் காசிநாதன், இ ஏழுமலை, சந்திரன், வட்ட செயலாளர்கள் அன்பில் மகேஷ், சுந்தரம், எம் சரவணன், துரை ஸ்ரீராமலு உள்ளிட்ட திமுக கூட்டணி கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டை புறக்கணித்த ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழ்நாட்டை புறக்கணித்த மோடிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். அடிமைகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். அடிமைக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் இது. செய்யும் அதிமுகவை கண்டித்து
துரோகம் செய்யும் அதிமுகவை கண்டித்து
திமுக தலைமையில் நடைபெறுகின்ற
திமுக தலைமையில் நடைபெறுகின்ற
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நிதி எங்கே? நிதி எங்கே?
நிதி எங்கே? நிதி எங்கே?
நிதி எங்கே? நிதி எங்கே?
அண்ணா, இப்போ தமிழ்நாட்டுல இன்னும் ஒரு வார காலத்துக்குள்ள பொறுப்பு டிஜிபியை போடணும்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் இப்போ ஒரு தீர்ப்பு ஒன்று வழங்கியிருக்கிறது. சட்டத்துறையை சார்பா இது எப்படி பாக்குறீங்க?
நீதிபதி நீதிமன்ற தீர்ப்பு எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்வது.
அண்ணா, இப்ப நாளைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு அமித்ஷாவும் பியூஷ் கோயலும் வராங்க கூட்டணி இறுதி செய்ய. திமுக சார்பா இதை எப்படி பாக்குறீங்க?
அவங்க வந்துட்டு வந்துட்டு போறாங்களே, அதை பத்தி கவலையே இல்லை. போன பார்லிமெண்ட் எலெக்ஷன் மோடியே எட்டு முறை வந்தாரு, அமித்ஷா பல முறை வந்தாரு, வந்துட்டு போட்டோம்.
மக்கள் பணியில வந்து பங்கு கேட்கறது எப்படி வந்து ஒரு சதியாகும்னு சொல்லிட்டு மாணிக்க தாகூர் வந்து முதலமைச்சர் சொன்ன கருத்துக்கு ஒரு எதிர்வினை சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி நான் பாக்குறீங்க?
நாங்க தெளிவா சொல்லிட்டோம். எங்க தலைவர் தெளிவுபடுத்திட்டாரு தெளிவுபடுத்திட்டாரு. அவங்கவுங்க தனிப்பட்ட எவர்கள் கேட்கிற கேள்விகள்லாம் பதில் சொல்ல முடியாது. ராகுல் காந்தி கேட்டா பதில் சொல்லுவோம், மற்றவங்க கேட்டா பதில் சொல்லுவோம்.